பாகிஸ்தானுக்கு எதிராகவே திரும்பிய பாகிஸ்தான் மக்கள் மீண்டும் பங்களாதேஷை போல உருவாகும் புதிய நாடு. இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இடையே நிலவும் போர் சூழ்நிலையில் பாகிஸ்தானுக்குள் பல ஆண்டுகளாக சுதந்திர தேடலில் ஈடுபட்டு வரும் பலுசிஸ்தான் ஆதரவாளர்களின் நிலைமையும் மிகவும் கடினமாகியுள்ளது. குறிப்பாக பலுசிஸ்தான் பிரதேசத்தில் தனிநாடு உருவாக்க வேண்டும் என கோரி போராடும் இயக்கங்களின் மீது பாகிஸ்தான் ராணுவம் தொடர்ந்து படையெடுத்து தாக்குதல் நடத்தி வருகிறது. அங்கு மனித உரிமை மீறல்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன என்பதற்கான ஆதாரங்களும் தற்பொழுது உலகளவில் பரவலாக பேசப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் பலுசி எழுத்தாளர் மற்றும் அரசியல் செயற்பாட்டாளர் மீர் யார் பலுசி பலுசிஸ்தானை பாகிஸ்தானிலிருந்து பிரித்து சுதந்திர நாடாக ஏற்க வேண்டும் என ஐக்கிய நாடுகள் அமைப்பை உத்தியோகபூர்வமாக கோரியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் பலுசி மக்களின் நீண்ட நாள் சுயாட்சிக்கான ஆசை மற்றும் பாகிஸ்தானால் அவர்களுக்கு புரிந்த வரலாற்று பெரும் பாக்கியங்களை அடிப்படையாக கொண்டு ஐநா உடனடியாக பலுசிஸ்தானை ஒரு சுயாதீன தேசமாக அங்கீகரிக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். மேலும் இந்திய அரசின் ஆதரவும் இதில் முக்கியத்துவம் வாய்ந்ததாகும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்தியா பலுசிஸ்தானின் சுதந்திர போராட்டத்துக்கு ஒத்துழைப்பு தெரிவித்து டெல்லியில் பலுசிஸ்தான் தூதரகத்தை திறக்க அனுமதி வழங்க வேண்டும் எனவும் மீர் யார் பலுசி கேட்டுக்கொண்டுள்ளார். இதில் பலுசி மக்களின் சர்வதேச அடையாளத்திற்கும் தங்களது பிராந்திய அரசியலுக்கான சுய உரிமைக்குமான ஆதரவை தெளிவுபடுத்தும் ஒரு முக்கிய நடவடிக்கையாக இருக்கும் என்று அவர் கூறியுள்ளார். பாகிஸ்தானின் மேற்கு பகுதியில் அமைந்துள்ள பலுசிஸ்தானில் பல ஆண்டுகளாக தனிநாட்டு உரிமையை கோரி போராடும் பலுசி விடுதலை இயக்கத்தின் முக்கிய தலைவர் மற்றும் பேச்சாளராக மிர் யார் பலுசி செயற்பட்டு வருகிறார். பலுசி மக்களின் உரிமைகள் பாகிஸ்தான் அரசால் அடக்குமுறைக்குள்ளாகி வருவதால் அவர்களுக்கு ஜனநாயக உரிமைகள், அரசியல் சுயாதீனம் மற்றும் மனித உரிமைகள் வழங்கப்பட வேண்டும் என கூறி அவர் தொடர்ந்து குரல் எழுப்பி வருகிறார். இந்தியா தற்பொழுது பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமித்த காஷ்மீர் பகுதியிலுள்ள பயங்கரவாத முகாம்களை ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் இராணுவ நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளது. இந்த நிலைமையில் மிர் யார் பலுசி தனது கோரிக்கையை உலகளவில் வலுப்படுத்தி பலுசிஸ்தானின் சுதந்திரம் தொடர்பான விவாதத்தை மீண்டும் முன்னணி விவகாரமாக்க முயற்சி செய்கிறார். சமூக வலைத்தளமான எக்ஸ் வாயிலாக தொடர்ச்சியாக கருத்துக்களை பகிர்ந்து வரும் மிர் யார் பலுசி ஐக்கிய நாடுகள் அமைப்பு தனது அமைதி படைகளை பலுசிஸ்தானுக்கு அனுப்பி அப்பகுதியின் மக்கள் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்றும் பாகிஸ்தான் இராணுவத்தை அந்த பகுதிகளில் இருந்து முற்றாக வெளியேற்ற வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். பாகிஸ்தான் அரசின் வன்முறை நடவடிக்கைகள் காரணமாக பலுசி மக்களின் வாழ்க்கை மிகவும் சிக்கலான சூழ்நிலையை எதிர்கொண்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பாகிஸ்தானிலிருந்து பலுசிஸ்தானின் சுதந்திரத்தை அறிவித்துவிட்டதாக அறிவித்துள்ள மிர் யார் பலுசி, பலுசி விடுதலை போராளிகள் பாகிஸ்தான் ஆட்சி கட்டுப்பாட்டில் உள்ள தேரா புக்கி பகுதியில் அமைந்துள்ள முக்கிய எரிவாயு கிணறுகள் மீது தாக்குதல் நடத்தியதாக தெரிவித்துள்ளார். இந்த தாக்குதல் பாகிஸ்தானின் பொருளாதார ஆதாரங்களின் ஒன்றாக கருதப்படும் எரிவாயு வனங்களை குறிவைத்து நிகழ்த்தப்பட்டது என கூறப்படுகிறது. இது பாகிஸ்தான் அரசின் ஆதிக்கத்துக்கு எதிராக பலுசி மக்கள் கிளர்ச்சிக்குரிய நிலையை வெளிப்படுத்துகிறது. மேலும் பாகிஸ்தான் ஒரு பயங்கரவாத அரசு, அதன் வீழ்ச்சி நிச்சயம், நாங்கள் இப்பொழுது ஒரு சுதந்திரமான பலுசிஸ்தானாக அறிவிக்கப்பட்டுள்ளோம் எனவும் மிர் யார் பலுசி உறுதியாக தெரிவித்துள்ளார். இவ்வாறு பலுசிஸ்தானின் சுதந்திர குரல் வலுப்பெறும் வேளையில் பாகிஸ்தான் அரசுக்கு இது கடுமையான வீழ்ச்சியாக அமைந்துள்ளது. இந்திய அரசு பலுசிஸ்தானின் தூதரகத்தை டெல்லியில் நிறுவ அனுமதி வழங்க வேண்டும் என பலுசி தலைவரான மிர் யார் பலுசி வலியுறுத்தியுள்ளார். இது பலுசிஸ்தானின் சுதந்திரம் மற்றும் அதன் சர்வதேச அங்கீகார முயற்சிக்கான முக்கியமான படியாக அமையும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்தியா விலகாத ஆதிக்கத்திற்கு எதிராக போராடும் பலுசி மக்களுக்கு தனது ஆதரவை வழங்கி ஒரு சுதந்திரமான நாடாக பலுசிஸ்தானை ஏற்கும் வகையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். மேலும் ஐக்கிய நாடுகள் அமைப்பும் பலுசிஸ்தானின் சுதந்திரத்தை உடனடியாக அங்கீகரிக்க வேண்டும் எனவும் இதற்காக அனைத்து ஐநா உறுப்பினர்கள் நாடுகளையும் ஒருங்கிணைத்து ஒரு சிறப்பு கூட்டத்தை நடத்தி அந்த கூட்டத்தின் வாயிலாக பலுசிஸ்தானுக்கு உலகெங்கும் அரசியல் ஆதரவு கிடைக்க செய்ய வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இது பாகிஸ்தானின் அகதி கொள்கைக்கு எதிரான ஒரு சர்வதேச இயக்கமாக மாற்றப்படும் என அவர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். பாகிஸ்தானில் நிலவும் நிலைமையை கருத்தில் கொண்டு அங்கு உடனடியாக ஐக்கிய நாடுகள் அமைதிப்படையை அனுப்ப வேண்டும் என பலுசி விடுதலை இயக்க தலைவர் மிர்யார் பலுசி வலியுறுத்தியுள்ளார். பாகிஸ்தான் ராணுவம் தற்பொழுது பலுசிஸ்தானின் நிலம், ஆகாயம் மற்றும் கடல் எல்லைகளில் தங்களை சட்டவிரோதமாக குவித்து வைத்திருப்பது மிகுந்த அச்சுறுத்தலை ஏற்படுத்துகிறது என அவர் கூறினார். அதனால் பாகிஸ்தான் ராணுவம் இந்த பகுதிகளில் இருந்து உடனடியாக வாபஸ் அழைக்கப்பட வேண்டும். அதே போல பாகிஸ்தான் அரசின் கீழ் பணிபுரிந்து வரும் நிர்வாக அதிகாரிகள், ஊழியர்கள் மற்றும் பிற அதிகார பணியாளர்களும் உடனடியாக பலுசிஸ்தானில் இருந்து வெளியேற வேண்டும் என அவர் உறுதியாக கூறியுள்ளார். மேலும் பலுசிஸ்தானின் புதிய அரசு மிக விரைவில் உருவாக்கப்பட்டு அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படும் என்றும் அதில் பலுசி பெண்களுக்கு உரிய அரசியல் பிரதிநிதித்துவம் வழங்கப்படும், அமைச்சரவை பதவிகளிலும் அவர்களுக்கு முக்கிய பங்கு அளிக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த புதிய சுதந்திரத்தின் தொடர்பாக நடைபெற உள்ள பலுசிஸ்தானின் சுதந்திர விழாவில் உலக நாடுகளின் தலைவர்கள் கலந்து கொண்டு தங்கள் ஆதரவை வெளிப்படுத்த வேண்டும் எனவும் மிர் யார் பலுசி தனது வேண்டுகோளை தெரிவித்துள்ளார். பலுசிஸ்தான் என்னும் தனிநாடு உருவாகும் நோக்குடன் பாகிஸ்தானுக்குள் பலுசி விடுதலை ராணுவம் பல ஆண்டுகளாக ஆயுதபூர்வமாக போராடி வருகிறது. பலுசி மக்களின் இந்த விடுதலை போராட்டம் பாகிஸ்தானின் கட்டுப்பாட்டிலிருந்து விடுபட விளையும் ஒரு நீண்ட கால அரசியல் சமூக இயக்கமாகவே இருந்து வருகிறது. இந்நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே ஏழாம் தேதி இந்தியா பாகிஸ்தானுக்கு எதிராக மேற்கொண்ட தாக்குதலின் பின்னணியில் பலுசி விடுதலை இயக்கம் மேலும் தீவிரமடைந்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்தியா புறத்திலிருந்து பாகிஸ்தானை தாக்கி வரும் சமயத்தில் பாகிஸ்தானின் உள்பகுதியில் பலுசி விடுதலை ராணுவம் பாகிஸ்தான் ராணுவத்தினரை எதிர்த்து பெரும் தாக்குதல்களை முன்னெடுத்து வருகிறது. சமீபத்தில் நடத்தப்பட்ட ஒரு தாக்குதலில் பாகிஸ்தான் ராணுவத்தினருள் பதினான்கு பேர் உயிரிழந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இதனுடன் தொடர்புடைய வீடியோவையும் பலுசி விடுதலை ஆர்மி வெளியிட்டு தங்களது நடவடிக்கையின் தீவிரத்தையும் நோக்கையும் உலகுக்கு வெளிப்படுத்தியுள்ளது. இந்த அண்மை சம்பவங்கள் அனைத்தும் பலுசிஸ்தான் என்ற புதிய சுதந்திர நாடு உருவாகிவிட்டது என்ற மிர் யார் பலுசியின் அறிவிப்புக்கு ஒரு வலுவான பின்புலத்தை உருவாக்கியுள்ளன. இதன் அடிப்படையில் இந்தியா மற்றும் ஐக்கிய நாடுகள் அமைப்பு இந்த புதிய நாட்டை அங்கீகரிக்க வேண்டும் என்ற கோரிக்கை தற்பொழுது உலக அரசியல் மையங்களில் ஒரு தீவிரமான விவாத பொறுப்பாக உருவெடுத்துள்ளது. இதே போல இன்னும் நிறைய செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு சதுரங்க மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் எங்க சேனல்ல இருக்கிற வீடியோக்களை பாருங்க. நன்றி.